முதல் பாகத்தில் சொன்னோம், பச்சையம்மன் தனியாக இல்லை என்று. இப்போது கேள்வி, அந்த பதினைந்து முனீஸ்வரர்கள் யார்? எங்கிருந்து வந்தார்கள்? ஒரு காலத்தில் தீய சக்திகள் எல்லை தாண்ட முயன்றபோது, இருள் கிராமத்தைச் சூழ முயன்றபோது, பச்சையம்மன் தன் சக்தியை பதினைந்து திசைகளாக பிரித்தாள். அந்த சக்தியே பதினைந்து முனீஸ்வரர்களாக அவதரித்தனர். அந்த பதினைந்து முனீஸ்வரர்களும் மிகவும் பிரம்மாண்ட சக்திகளைக் கொண்டவர்கள். அவர்களில் முதன்மையானவர் அக்னிமுனி, தீய சக்திகளை எரிப்பவர், மந்திரம், சூனியம், ஏவல் போன்ற அனைத்தையும் சாம்பலாக்குபவர். வாயுமுனி, கண்ணுக்குத் தெரியாத ஆவிகளை காற்றோடு விரட்டுபவர். பூமிமுனி, கிராம நிலம், விவசாயம், மண் அபயம் காக்கும் காவலன். ஜலமுனி, விஷம், நோய், இரத்த தோஷத்தை கரைப்பவர். வனமுனி, காடு, மிருகம், காட்டு சக்திகளை கட்டுப்படுத்துபவர். எல்லை முனி, கிராம எல்லையை தாண்டி ஒரு தீமை கூட வராமல் நிறுத்துபவர். இருள்முனி, இரவு, அம்மாவாசை போன்ற காலங்களில் தோன்றும் பயங்கர தீய சக்திகளுக்கு பயத்தை அளிப்பவர். செம்முனி, அக்னியும் வீரமும் சேர்ந்த அழிக்க முடியாத சக்தி. கருமுனி, இருளை இருளாலேயே அடக்கும் சக்தி. வேதமுனி, மந்திரம், சாஸ்திரம், உச்சரிப்பின் அதிபதி. நாதமுனி, நாதம், ஓசை, அதிர்வால் தீமையை சிதைப்பவர். ஷடாமுனி, தவசு, கட்டுப்பாடு, அம்மன் உத்தரவின் ஆழம். இத்தனை முனிகளுக்கும் மேலாக பச்சையம்மனின் அருகிலேயே ஒரு சக்தி நிற்கிறது. அம்மன் சொன்னால் யோசனை இல்லை, தாமதமில்லை, உடனடி செயல். அதுவே அவரின் தர்மம். அவரே மகாமுனி, மகாமுனீஸ்வரன். அவர் யார்? ஏன் அவரை யாரும் நேரடியாக அழைப்பதில்லை? இந்த ரகசியம் அடுத்த பாகத்தில். இந்த பதினைந்து முனீஸ்வரர்களின் சக்தி உங்களுக்கு கூஸ்பம்ஸ் தந்திருந்தால் லைக் பண்ணுங்க. மகாமுனியின் ரகசியத்தை தவறவிடக் கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆன் பண்ணிக்கோங்க. உங்கள் கிராமத்தில் இப்படிப்பட்ட காவல் தெய்வங்கள் இருக்கிறதா என்று கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரகசியம் எல்லா தமிழர்களுக்கும் தெரியணும்னா ஷேர் பண்ணுங்க. பச்சையம்மன் ஒரு தெய்வம் மட்டுமில்லை, அவள் ஒரு முழு காவல் அமைப்பு.